உள்ளங்கையில் ஓர் உலகம்.
உள்ளங்கையில் ஓர் உலகம்.
உலகை சுற்றி காட்டிடுவேன்,
உலகை சுற்றி காட்டிடுவேன்.
உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன்.
உனக்கு மகிழ்ச்சி தந்திடுவேன்.
என்ன வேண்டும் என்றாலும்
என்ன வேண்டும் என்றாலும்
என்னும் முன்னே சொல்லிடுவேன்.
என்னும் முன்னே சொல்லிடுவேன்.
இணைய வழியில் அனைவரையும்
இணைய வழியில் அனைவரையும்
இணைந்தே இருக்க செய்திடுவேன்.
இணைந்தே இருக்க செய்திடுவேன்.
கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால்
கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால்
விரைந்தே அனுப்ப துணை புரிவேன்.
இணைந்தே அனுப்ப துணை புரிவேன்.
தகவல் களஞ்சியம் நான் தானே,
தகவல் களஞ்சியம் நான் தானே.
தரணி போற்றி மகிழ்ந்திடுமே.
தரணி போற்றி மகிழ்ந்திடுமே.
உலகை சுருக்கி உன் கையில்
உலகை சுருக்கி உன் கையில்
உளவிடும் கணினி நான் தானே.
உலகில் தண்ணி நான் தானே.
என்றும் ஓய்வு எனக்கில்லை,
என்றும் ஓய்வு எனக்கு இல்லை.
எதிலும் சோர்வு என்றில்லை.
எதுவும் சோர்வு என்றில்லை.
எந்த பொருளின் செய்தியையும்
எந்த பொருளும் செய்தியிலும்
எடுத்து தருவேன் ஒரு நொடியில்.
எடுத்து தருவேன் ஒரு நொடியில்.
ULANKAYIL or ulagam,
உள்ள கையில் ஓர் உலகம்.
உள்ளதை காட்டும் கண்ணாடி
உள்ளதை காட்டும் கண்ணாடி.
என்றே என்னை எல்லோரும்
என்னை எல்லாம் எல்லோரும்
ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர்.
ஏற்றுக்கொண்டு அழைத்திடுவேன்.
சரி, இந்த பாட்டு எதை பத்திமா? கணிப்பொறி அப்படின்ற கம்ப்யூட்டரை பத்தி தான் இந்த பாட்டு. சரியா? ULANKAYIL or ulagam அப்படின்ற தலைப்புல உலகை சுற்றி காட்டுவேன். நீ உலகத்துல மேப்பை எந்த இடம் வேணாலும் நீ வந்து சர்ச் பண்ணி பார்த்தா கம்ப்யூட்டர்ல வருமா? வரும். ஆஹ் உனக்கு மகிழ்ச்சி தந்துடுவேன். நீ உனக்கு போர் அடிக்குதுன்னா இதுல பாட்டு பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம், ஷார்ட்ஸ் பார்க்கலாம். என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். நம்ம ஆப்பிள் டைப் பண்ணணும்னு நினைக்கிறோம். நீ ஆப்பிள் டைப் பண்ணனா ஏபிபி போட்டாலே அதுவே ஆப்பிளா அப்படின்னு நம்மளுக்கு கேட்கும். நம்ம சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாம கேட்கறத அது கொடுத்துரும். இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். நெட்டு கனெக்ட் ஆச்சுன்னா நம்ம சொந்தக்காரங்க கூட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எல்லாம் கனெக்டடா இருக்கலாம். கடிதம் அனுப்ப வேண்டும் என்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். நம்ம இதுக்கு முன்னாடிலாம் லெட்டர் போட்டோம்னா நம்ம அத்தை வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு லெட்டர் போறதுக்கு அஞ்சு நாள் நாலு நாள் ஆகும். ஆனா இப்பெல்லாம் இமெயில் அமிச்சோம்னா அடுத்த செகண்ட் உள்ள போயிடும். வாட்ஸ்அப்ல மெசேஜ் அமிச்சோம்னா அடுத்த செகண்ட் அவங்களுக்கு போயிடும். சரியா? தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திருமே. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு பொருளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கேன், டிக்ஷனரி எடுத்து இல்லைன்னா என்சைக்ளோபீடியான்னு ஒரு புக் இருக்குது, அதை எடுத்து நம்ம தேடி பார்த்தா தான் நமக்கு அதை பத்தி தெரியும். ஆனா இப்ப கம்ப்யூட்டர் வந்துட்ட அப்புறம் அந்த கம்ப்யூட்டர்ல அந்த பேரை சர்ச் பண்ணாலே போதும். இப்ப ஏரோப்ளேன் அப்படின்னு நீ டைப் பண்ணினா ஏரோப்ளேன் பத்தி மொத்த தகவலும் உனக்கு கம்ப்யூட்டர்ல கிடைச்சிரும். உலகை சுருக்கி உன் கையில் உழவிடும் கணினி நான் தானே. இதுக்கு முன்னாடி ஒரு லைப்ரரிக்கு போனா அங்க ஒரு ஆயிரம் புக் இருக்கும். அவ்வளவு புக்கு படிச்சாதான் நமக்கு தெரிஞ்சுக்கிற விஷயத்த ஒரே ஒரு சின்ன கம்ப்யூட்டர் இல்ல லேப்டாப் இல்ல ஒரு செல்போன் இருந்தாலே நம்ம அதுல தெரிஞ்சுக்கலாம்.
என்றும் ஓய்வு எனக்கு இல்லை. இப்ப நம்மளாம் லீவ் விடுற மாதிரி கம்ப்யூட்டர் நான் இன்னைக்கு வேலை செய்ய மாட்டேன், நான் இன்னைக்கு லீவுன்னு சொல்லுமா? சொல்லாது. எல்லா நேரமும் அதை ஆன் பண்ணனா கரண்ட் இருந்தா அது வேலை செய்யும். எதிலும் சோர்வு என்றில்லை. நாமெல்லாம் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சோம்னா டயர்ட் ஆயிடும். ஓ எனக்கு போர் அடிக்குது, எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவோம். கம்ப்யூட்டர் அப்படி சொல்லுமா? சொல்லாது. எல்லா நேரமும் அது வேலை செஞ்சுட்டே இருக்கும். எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடி. எதை பத்தி கேட்டாலும், கப்பலை பத்தி கேட்டா கப்பல் எடுத்து கொடுக்கும், ஏரோப்ளேன் கேட்டா ஏரோப்ளேன் கொடுக்கும், பூமியை பத்தி கேட்டா பூமி பத்தி சொல்லும், எது வேணாலும் சொல்லும். ULANKAYIL or ulagam, உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லோரும் ஏற்றம் கொன்றே அழைத்திடுவர். இதுக்கு முன்னாடி வந்து கம்ப்யூட்டர் லேப்டாப் செஞ்ச வேலையை இப்போ இன்னும் யாரே செய்யறாங்க? நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போனே செய்யறாங்க. சரியா? இந்த தொழில்நுட்பங்கள் தான் வந்து நமக்கு உள்ளங்கையில உலகத்தை சுருக்கி கொடுத்துருச்சு. சரி, மறுபடியும் ஒரு முறை இந்த பாட்டை பாடிடலாம். உலகை சுற்றி காட்டிடுவேன்,
உலகை சுற்றி காட்டிடுவேன்.
உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன்,
உனக்கு மகிழ்ச்சி தந்திடுவேன்.
என்ன வேண்டும் என்றாலும்
என்ன இன்பம் என்றாலும்
என்னும் முன்னே சொல்லிடுவேன்,
என்ன முன்னே சொல்லிடுவேன்.
இணைய வழியில் அனைவரையும்
எல்லா அனைவரையும்
இணைந்தே இருக்க செய்திடுவேன்,
இணைந்தே இருக்க செய்திடுவேன்.
கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால்
கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால்
விரைந்தே அனுப்ப துணை புரிவேன்,
விரைந்தே அனுப்ப துணிப்பிடுவேன்.
தகவல் களஞ்சியம் நான் தானே,
தகவல் களஞ்சியம் நான் தானே.
தரணி போற்றி மகிழ்ந்திடுமே,
தரணி போற்றி மகிழ்ந்திடுவேன்.
உலகை சுருக்கி உன் கையில்
உலகை சுருக்கி உன் கையில்
உளவிடும் கணினி நான் தானே,
உணவை பயணி நான் தானே.
என்றும் ஓய்வு எனக்கில்லை,
என்றும் ஒரு எனக்கில்லை.
எதிலும் சோர்வு என்றில்லை,
எதிலும் சோர்வு எனக்கில்லை.
எந்த பொருளின் செய்தியையும்
என்ற பதிலும் செய்தியும்
எடுத்து தருவேன் ஒரு நொடியில்,
எடுத்து தருவேன் ஒரு நொடியில்.
ULANKAYIL or ulagam,
உள்ளங்கையில் ஓர் உலகம்,
உள்ளதை காட்டும் கண்ணாடி
உள்ளதை காட்டும் கண்ணாடி
என்றே என்னை எல்லோரும்
என்றே என்னை எல்லோரும்
ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர்.
ஏற்றம் கொண்டு அழைத்திடுவேன்.